சித்தப்பன் பெரியப்பன் பங்காளின்னு விருந்துக்கு வந்தவர் சாம்பார்ல உப்பு இல்ல, என்ன பெரிய கல்யாணம் அப்படின்ட்டு போயிடுவாரு. பெரிய ரகளை ஆகி போயிரும், பிரச்சனை ஆயிரும். அப்போ இவ்வளவும் சேர்ந்து ஒரு திருமணம் நடக்கும் பொழுது எங்க தரப்புல பையன் பிடிவாதமா சுயமரியாதை திருமணம் தான் அப்படின்னு உறுதியா இருக்கும் பொழுது மணமக்கள் தரப்புல என்ன சொல்லுவாங்க? மணமகள் பெண்ணை பெற்றவங்க இல்லையா, அவங்க என்ன சொல்லுவாங்க? எங்க ஒரு வீட்டு பொண்ணு கல்யாணம், நீங்க எல்லாம் ஒரே கருப்பு சட்டையா போட்டுட்டு வந்து ஒரு கரும்பு உட்காந்துக்கிட்டு கல்யாணம் பண்றோம்னு சொல்லி ஒரு 4 பேர் வந்து இந்த மேடையில உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் இருக்கட்டுங்க, இருந்தாலும் சடங்கு சம்பிரதாயத்தோட நாங்க ஏதாவது பண்ணிக்கிறோம், அப்புறம் நீங்க எது வேணாலும் பண்ணிக்கிறீங்க, முதல்ல நாங்க ஒரு திருமணத்தை செய்யறோம், இது இயல்பு. ஏன்னா நான் நிறைய கல்யாணங்களை நடத்தி வைக்க போறதுனால எனக்கு இந்த சூழல்கள் என்ன என்பது பெரிய இதுல மூடி மறைச்சு பேசுறதுக்கோ ஒளிமறைவா பேசுறதுக்கோ ஒண்ணும் இல்லை. மனித சமூகத்தோட யதார்த்தம். மணமக்களுக்கு என்ன பயம், அந்த மணமகளினுடைய பெற்றோருக்கு என்ன பயம் அப்படின்னா, நம்ம பொண்ணு போற இடத்துல நல்லா இருக்கணும். அவங்க ஒண்ணும் இந்த கொள்கைக்கு எதிரி இல்லை, பெரியாருக்கு எதிரி இல்லை, பெரியாரை வந்து ஒழிகன்னு சொல்றவங்க இல்லை, இந்த கட்சியை வேணான்னு சொல்றவங்க இல்லை. இந்த கட்சியினால இந்த இயக்கத்தினால தொடர்ச்சியா நடைபெறக்கூடிய அந்த செயல்களினால இந்த சமூகம் எவ்வளவு பலனா பெரிய பெரும்பகுதி பலன் அடைஞ்சிருக்கு என்பதை பற்றி தெரியாதவர்கள் அல்ல. ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியல், ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அரசியலுமே பெரியாரை மையப்படுத்தி தான் சுழன்று கொண்டிருக்கிறது. நீ பெரியாரை ஆதரிக்கிறியா எதிர்க்கிறியா, அவ்வளவுதான் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசியலே. இன்னைக்கு ராகுல் காந்தி பெரியாரை ஆதரிக்கிற இடத்துக்கு வந்துட்டார். யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல காங்கிரஸ் ஒழிப்பேன்னு சொல்லி பெரியார் வெளியே வந்தார். ஆனால் இன்றைக்கு அதே காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பெரியாரை முன்னிறுத்தி சனாதனத்தை ஒழிப்பேன் என்கிற நிலைக்கு வந்து விட்டார். பெரியார் மாறல, அவங்க மாத்திக்கிட்டாங்க. அப்ப ஒட்டுமொத்த அரசியலும், இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசியலும் பெரியாரை மையப்படுத்தி சுழலும் பொழுது இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே, சமூக ஊடகங்களிலே முழுக்க முழுக்க பெரியார் ஆதரவு, பெரியார் எதிர்ப்பு, இந்த ரெண்டுல எந்த பக்கம் நிக்கிற நீ அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைக்கு சமூகம் வந்திருக்கும் பொழுது இங்க இருக்கிறவர்களுக்கு அது என்னதான் குக்கிராமமா இருந்தாலும் பெரியாரை பற்றி தெரியாமலோ அல்லது பெரியாருடைய உழைப்பை பற்றியோ பெரியாருடைய சிந்தனைகளை பற்றியோ அந்த இயக்கத்தினுடைய போராட்ட நடவடிக்கைகளை பற்றியோ தெரியாதவர்கள் அல்ல. மாறாக அந்த பெண்ணை பெற்றவங்களுக்கு என்னன்னா, நம்ம பொண்ணு நல்லா இருக்கும்னா அதுக்கு சில சடங்குகள் செய்யணும், சம்பிரதாயங்கள் செய்யணும் நினைச்சுக்கிறாங்க. அது காலம் காலமாக ஊறிய ஒரு நம்பிக்கை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயர் வச்சு கல்யாணம் பண்ணாதான் ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்முடைய சமூகத்தை பொறுத்தவரை இன்றைய வரைக்கும் பல்வேறு சமூகங்களிலே பார்ப்பனரை வைத்து திருமணம் செய்வது கிடையாது. கொஞ்சம் காசு பணம் வசதி வாய்ப்பு கொஞ்சம் மேலும் மேலும் பெருக பெருக பாப்பா வந்து நம்ம வீட்டு கல்யாணத்தை நடத்தி வச்சா நமக்கு பெருமை அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைக்கு நாம வந்துட்டோமே தவிர, நம்முடைய சமூகத்தை, தமிழ் சமூகத்தை பொறுத்தவரை பார்ப்பனர்கள் வந்து திருமணம் செய்து வைக்கிற முறை இன்றைக்கும் பல்வேறு இடங்களிலே கிடையாது. நிறைய சமூகங்கள் அதை மறுத்து தங்களுடைய குடும்ப பெரியவர்களை, சமூக பெரியவர்களை வைத்துதான் நடத்தி கொள்கிறாங்க.
ஆனா அதே நேரத்துல நிறைய பேருக்கு என்ன நம்பிக்கைன்னா, ஐயர் வந்து செஞ்சா நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அப்படி நினைக்கக்கூடியவர்கள் அவங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஐயர் வந்து திருமணம் செய்தார் இல்லையா, அது இரண்டு வகையான திருமணங்கள் இருக்கு. இரண்டு வகையான திருமணம். இப்ப இந்த சுயமரியாதை திருமணம் இருக்க, உலகம் முழுக்க ஒரே மாடல் தான், ஒரே வகையான திருமண முறை தான். ஆனால் ஐயர் வந்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறார் பாருங்க, அது வந்து இரண்டு வகையான திருமண முறை இருக்கு. ஒன்று வைதிக திருமணம், இன்னொன்னு புரோகித திருமணம். நமக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் வைதிக திருமணம் கிடையாது. அது பார்ப்பனர்களுக்கு பார்ப்பனர்களாலே, அதாவது ஐயருக்கு ஐயர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஐயர் நடத்தி வைக்கப்படக்கூடிய திருமண முறைதான் வைதிக திருமணம். வைதிக திருமணம் என்பது வேதத்தை அடிப்படையாக கொண்டது. நாலு வேதம் சொல்றாங்க பாருங்க இந்து சமூகம், ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு நாலு வேதம் சொல்றாங்கல்ல. இந்த நான்கு வேதங்களை பின்பற்றக்கூடிய மரபினர் இருப்பாங்க. அவங்க கிட்ட பல்வேறு பிரிவுகள் இருக்கு. ஐயர்னா எல்லாருமே ஐயர் கிடையாது, ஐயங்கார்னா எல்லாருமே ஐயங்கார் கிடையாது. அவர்கள பல்வேறு எந்த வேத பிரிவை பின்பற்றுகிறார்களோ அந்த வேத அடிப்படையில அவர்களுக்குன்னு இருக்கிற குருக்கள் வந்து நடத்தி வைக்கிறதுக்கு பேரு வைதிக திருமணம். நமக்கு வைதிக திருமணத்தை அவர்கள் நடத்தி வைப்பது கிடையாது. நமக்கு நடத்தி வைக்கிற திருமணத்திற்கு பெயர் புரோகித திருமணம். புரோகித திருமணம் வேறு, வைதிக திருமணம் வேறு. வேதத்தை அடிப்படையாக கொண்டது வைதிக திருமணம். நமக்கும் வேதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நாம நான்கு வேதத்துக்குள்ள அடங்காதவங்க. நம்முடைய பண்பாடு என்பது வேத பண்பாடு அல்ல. அப்ப நமக்கு வேத முறைப்படி வைதிக திருமணம் கிடையாது. ஆனா காலப்போக்கில் ஐயரை கூப்பிடும் பொழுது கொஞ்சம் வசதி வாய்ப்பு இந்த பெரிய மனுஷனா இருக்கிறவங்க ஐயரை வச்சு நடத்தினா நல்லதுன்னு கிராமத்துல இருக்கிறவங்க முடிவெடுக்கும் பொழுது அவர்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும், வேற வழி இல்லை. அதனால என்ன செய்யறாங்கன்னா, புராணத்தை அடிப்படையாக கொண்டு புரோகித திருமணத்தை வந்து நடத்தி வைக்கிறாங்க. அப்படி நடத்தி வைக்கும் பொழுதும் பாத்தீங்கன்னா, அந்த முகூர்த்தம் முடிகிற வரைக்கும் ஒரு தற்காலிக பூணூல் ஒண்ணு மாப்பிள்ளைக்கு போட்டு போவாங்க. போகும்போது ஐயர் ஞாபகமா அந்த பூணூலை கழட்டுறதை முதல்ல கழட்டி எடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா பர்மனண்டா போடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருப்பார். வந்த உடனே தர்ப்பக்குள்ள ஒரு மோதிரம், பூணூல் ஒரு சாதாரண நூல்ல பூணூல், இது ரெண்டையும் போட்டுட்டு தான் அந்த சடங்கு ஆரம்பமாகும். சடங்கு முடியும் பொழுது அந்த பூணூலும் மோதிரமும் மாப்பிள்ளையிடத்திலிருந்து கலட்டி எடுத்துக்குவாங்க. எதுக்காக இதை சொல்றேன்னா, இதுதான் புரோகித திருமணத்தினுடைய அடிப்படை. ஏன்னா நமக்கு திருமணம் செய்கிற வழிமுறைகள் புராண இதிகாசங்கள்ல கிடையாது, நமக்கான பெண் குருக்கள் கிடையாது, நமக்கான வைதிக திருமண முறைகள் கிடையாது. அப்போ காலம் மாற மாற இவங்களுக்கு ஏதாவது செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிற நிலை வரும் பொழுது என்ன பண்றான், திருமணத்தை ஏற்பாடு பண்ணி குறைந்த கால நாளிகைக்கு, அந்த ஒரு முகூர்த்த நாளிகைகளை கொஞ்சம் உயர்ஜாதி என்கிற பெயராலே ஒரு பூணூலை மாட்டி விட்டு ஒரு கையில கருப்பை மோதிரம் போட்டு விட்டு செஞ்சு வைக்கிறேன், முடிஞ்சதுக்கு பிறகு நீ கீழ்ஜாதி, அதே அளவோடு தான் நிறுத்துகிறார். எனவே இப்படிப்பட்ட புரோகித திருமணத்தை இழுவை சுமந்து செய்வதை விட சுயமரியாதை திருமணத்தை ஏற்பது நன்று என்கிற முடிவிற்கு இன்றைக்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக தந்தை பெரியாரும் அவருடைய இயக்கத்தினரும் வந்தார். இன்னைக்கு சுயமரியாதை திருமணம் செய்து கொள்வது மிக எளிது, சாதாரணமான பொருள், சாதாரணமான சங்கதி. நீங்க இந்த திருமணத்திற்கு யார் தலைமையாக இருந்தால், யார் முன்னிலை ஏற்றிருந்தால், ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க உலகம் முழுக்க ஒரு சுயமரியாதை திருமணம் நடக்கிறது என்று சொன்னா அதற்கு தலைமை தலைவர் தந்தை பெரியார், முன்னிலை பேரறிஞர் அண்ணா. இந்த திருமணத்திற்கு வாழ்த்துரை என்று சொன்னால் யார் வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் உலகம் முழுக்க இந்த சுயமரியாதை திருமணம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அதற்கு வாழ்த்துறையில பெரிய இடத்துல ஒருவர் பெயர் போட வேண்டும் என்று சொன்னால் அது பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர். என்ன காரணம் என்று கேட்டால் சுயமரியாதை திருமணத்தை, ஏன்னா நமக்கு திருமண முறையே கிடையாதுங்க. பெரியார் சவால் விட்டு கேட்கிற தமிழனுக்குன்னு இந்த திருமண முறை, உன்னுடைய இலக்கியம் இலக்கணம் எதுல வேணாலும் எடுத்து பாரு. தொல்காப்பியத்துல என்ன போட்டிருக்கான்? பொய்யும் வலுவும் தோன்ற ஐயர் யாக்கண கரணம். இது நமக்கு இருக்கிற முதல் நூல் தொல்காப்பியம் தான். தொல்காப்பியத்துக்கு மிஞ்சி வேற நூல் கிடையாது. அதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபுல்லா கடல்ல அடிச்சுட்டு போயிடுச்சுட்டாங்க. இப்ப இருக்கிற எஞ்சியது தொல்காப்பியம் மட்டும். அந்த தொல்காப்பியத்தின்படி பொய்யும் வழுவும் போன்ற ஐயர் யாக்கணர் கரணம் என்று சொன்னா பொய் இந்த பொண்ணோடு பழகி விட்டு நான் பழகலைன்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை இதெல்லாம் வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு திருமண முறையை ஐயர் வந்து கொடுக்கிறாரு. ஐயருங்கிறது பல வேறுபாடு இருக்கு. ஐயர்னா தமிழர்கள் மூத்தவங்க, அறிவாளிகளை சொல்லுகிற சொல் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அது எது வேணாலும் இருக்கட்டும். ஆனா இந்த பாடலுடைய பொருள் என்ன உணர்த்துதுன்னா, தமிழ் சமூகத்தில பொய்யும் திருட்டும் சூதும் களவும் உருவானதற்கு பிறகுதான் திருமண ஏற்பாடு வந்துச்சுன்னா இது நமக்கு பெருமையா இழிவா? தயவு செஞ்சு சிந்திச்சு.
நமக்கு பெருமையாது. இது மாதிரி வேற எந்த சமூகத்துக்காவது இவங்க வந்து பொய்யும் வலுவும் தோன்ற தோன்ற ஐயர் வந்து இவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்க ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற செய்தி இந்தியாவுல உலகத்துல வேற எந்த சமூகத்துக்காவது இருக்கா? அப்ப பெரியார் சிந்திக்கிறார், இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இல்லாத, இந்த ஐயர் புரோகிதர் இல்லாத ஒரு திருமண முறையை உருவாக்கினா என்ன அப்படின்னு சுயமரியாதை திருமணத்தை உருவாக்கு. இதற்கு அவர் சொல்லாடலை தேர்ந்தெடுக்கிறார், வாழ்க்கை துணை நலம். இந்த வாழ்க்கை துணை நலம் என்கிற சொல்லை அவர் எங்கிருந்து எடுத்தார் என்று சொன்னால் திருவள்ளுவர்கிட்ட எடுக்கிறார். திருவள்ளுவர் தான் முதன் முதலாக வாழ்க்கை துணை நலம் என்கிற சொல்லாட்சியை பயன்படுத்தியவர். அந்த வாழ்க்கை துணை நலம் என்பதை இன்றைக்கு இணை நலம்.